ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டேஸ்டியான ஒரு பாவக்காய் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காயும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. பாவக்காய் நல்லா சுருளை வதக்கணும். அப்போ தான் பாவக்காயோட அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் குறையும். பாவக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு வதக்கிக்கோங்க. அப்போ தான் பாவக்காய் நல்லா வதங்கும். இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கினதும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டியான பாவக்காய் மசாலா தயாராகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம பாவக்காயை நல்லா சுருளை வதக்குனதுனால பாவக்காயில் அந்தளவுக்கு கசப்பு சுவை இருக்காது. பாவக்காய் எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சுனாலே அதோட சுவையை சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.